தை திருநாள் என்பது மிக அற்புதமாக தமிழகத்தில் கொண்டாடப்படும் நமது ஜல்லிக்கட்டு போன்ற பல நிகழ்ச்சிகள் கொண்டாடும் தமிழர்களின் திருநாள் தை திருநாள். இதுதான் நம்மளோட புத்தாண்டு. இந்த தினத்தன்று வீட்டில் எல்லோருமே மிக பலகாரங்கள் மற்ற சாமிகள்லாம் கும்பிட்டு வணங்குவாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உருவப்படம் மற்றும் கேப்டனோட புகைப்படங்கள் வைத்து கரும்பு மற்றும் பொங்க பானைகள்லாம் வச்சு, இது போல ஒரு மனிதன் வாழ்ந்தது கிடையாது, இனி இப்படி ஒரு சரித்திரம் படைக்க ஒரு நாயகன் கிடையாது என்று அங்க அவங்க தேவையான இடங்களில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர்கள் பல இடங்கள்ல பல இடத்துல கேலண்டர்கள் மற்றும் கேப்டன் கொடுக்கும் மாதிரி பல விஷயங்களுக்கு அவங்களுக்கு அரிசி பருப்பு பொருள்லாம் அவங்களால முடிஞ்ச உதவிகளை எல்லா மாவட்டத்திலையும் அந்தந்த இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன, எல்லாருமே செய்வாங்களா என்று தெரியல. இது கேப்டன் ரசிகராக இருக்கும் மட்டும்தான். கட்சியும் தாண்டி ஒரு அன்பு உள்ள ஒரு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். பட்டி தொட்டியெல்லாம் பொங்கல் தினத்தன்று பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர் காலண்டர் மற்றும் அரிசி பருப்புகள் கொடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன குக்கிராமத்தில் பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம கேப்டனோட கட்சி சின்னங்கள் மற்றும் கொடிகள்லாம் வரையப்பட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த பொங்கல் தினத்தன்று ரசிகர்கள் கொண்டாடிய மிக அற்புதமான ஒரு காணொளி தான் நம்ம பார்த்தோம்.